ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் madurai மணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க.
இந்த thiruparankundram மலையை சுற்றி இருக்க கோயில் எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பின்னாடி ஒரு சிவன் கோயில் வந்து நம்ம இது வரைக்கும் பார்க்காத ஒரு கோயிலாக இருக்குது. அதை வந்து நம்ம இப்போ பார்த்துட்டு இதுக்கு எந்த வழியாக போகணும்னு பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றம் முருகன் கோயில் பெரிய ரத வீதி, அந்த வழியாக போனோம்னா ஈஸியாக போயிடலாம். இதை பார்த்தீங்கன்னா கோயில்கிட்ட வந்துட்டோம். கோயிலை தாண்டி கொஞ்சம் தள்ளி பின்னாடி போகணும். கோயில்கிட்ட வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலில் வந்து பந்தல் போட்டு பயங்கரமாக வச்சுருக்காங்க. இதே பாதையில் போனோம் அப்படின்னா கொஞ்ச தூரத்தில் வந்துடும். இந்த வழியை தான் பார்த்தீங்கன்னா சரவண பொய்கை போகிற வழி. அப்படியே கொஞ்சம் தள்ளி வந்தோம் அப்படின்னா நீங்கள் முடிக்கணிக்கை, அதாவது மொட்டை எடுக்கிற இடம் வந்து இந்த அங்கே தான் இருக்கும். கொஞ்சம் தூரம் தள்ளி வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி செக் போஸ்ட் ஒன்று இருக்கும். அது லெஃப்ட் பிரிஞ்சு அவனியாபுரம் ரோடு, அதை தாண்டி தான் நம்ம போ போகணும். அது thiruparankundram மலையை சுற்றி வந்து ரொம்ப கோயில் இருக்குங்க. ஒரு ஏழு எட்டு கோயில் கிட்ட இருக்குது. நான் வந்து ஒரு நாலு கோயில் வந்து கொஞ்சம் நல்லா போட்டிருக்கேன். அந்த மலைக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த சைடு, அதாவது தென்பரங்குன்றம் சைடு வந்து நிறையா கோயில் இருக்குது. ஒரு நாலு கோயில் வந்து தனியாக நான் போட்டிருக்கேன் வீடியோ. இப்போ இந்த வீடியோவும் இது நிறைய பேர்த்துக்கு ரொம்ப பேர்த்துக்கு தெரியாத ஒரு சின்ன கோயில் தான். அது வந்து மலை இடுக்கில் வந்து வச்சுருக்காங்க. அந்த எந்த வழின்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன், வாங்க போவோம். இப்போ பார்த்தீங்கன்னா சரவண பொய்கைக்கு நம்ம போயிட்டுருக்கோம். அதுக்கு பின்னாடி தான் அந்த கோயில் இருக்குது. நான் சரவண பொய்கை அந்த குளத்துக்கிட்ட இருக்கோம். அந்த கோயில் எங்கே இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா இங்கேருந்து இந்த வழியாக போகணும். இந்த வழியாக போனோம் அப்படின்னா அந்த கடைசி அந்த லைன் போகுது இல்லையா, அந்த இடத்துல ஒரு வழி இருக்கும். அங்கேருந்து இதுக்குள்ளே போனால் மரமாக இருக்கு இல்லையா, அங்கே தான் கோயில் இருக்குது. வாங்க அது எப்படி இருக்குன்னு போய் பார்க்கலாம். குளம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது குளம். அதோடு சேர்ந்து மலை, இந்த காட்சி வந்து சூப்பராக இருக்குது. ஆனால் குளம் வந்து கொஞ்சம் தூர் வராமல் கொஞ்சம் பச்சை பசேன்னு அழுக்காக இருக்குது தண்ணி. சரி வாங்க அந்த வழியில் போய் பார்க்கலாம். வழி ரொம்ப மோசமாக தான் இருக்குது இந்த பக்கம். வர்றதுக்கு கொஞ்சம் ரொம்பவே கொஞ்சம் டிஃபிகல்ட்டான ரோடு தான். ஆக்சுவலாக அந்த வழி பார்த்தீங்கன்னா அவனியாபுரம் ரோட்டுக்கு போ போகிற வழி கட் ஆகும். அதாவது thiruparankundram மலைக்கு பின்னாடி நம்ம சுற்றி வந்து பார்த்தோம்னா அந்த ரோட்லேருந்து உள்ளே ஒரு வழி இருக்கும். அந்த வழி வந்து இப்போதைக்கு அடைச்சிட்டாங்க. இந்த ஃபுல்லாக வெட்டியிருக்காங்க இல்லையா, இதில் வந்து ஒரு இடத்துல வந்து இந்த இடத்துல வழி இருக்கும்னு நினைக்கிறேன். அது வந்து அடைச்சிட்டாங்க. அதனால் வந்து சுற்றி தான் உள்ள குளத்து வழியாக சுற்றி வர வேண்டியிருக்கும்.
இங்கே வந்து ஒரு கேட்டு பூட்டி இருக்குது. இந்த கேட்டு கிடையாது, அதை தாண்டி ஒரு கேட்டு ஒன்று இருக்குது. அங்கே போய் பார்க்கலாம். இந்த பாதை தான் அந்த thiruparankundram மலை ஏறுற பாதை. நம்ம டைரெக்டாக அப்படியே கூட வந்திருக்கலாம், ஈஸியான வழியாக தான் இருக்குது. எப்படி பார்த்தீங்கன்னா thiruparankundram மேலே பின்னாடி மலைக்கு ஏறுற படியில் வந்து டைரெக்டாக அங்கே உள்ள என்ட்ரி போட்டு வந்தோம் அப்படின்னா நேராக அங்கே இருக்கிற கீழே இறங்கி வந்து இப்படி வந்துடலாங்க. நான் தான் சுற்றி வந்துட்டேன். இது ரெண்டு வழியும் இருக்குது. சரவண பொய்கை வழியாக வரலாம், இந்த மலைக்கு ஏறுற படி வழியாக வரலாம். இங்கே வந்து மீன் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி போலீஸ்காரங்க எழுதி போட்டிருக்காங்க. அதே மாதிரி சிகரெட்டு, சாராயம் எதுவுமே குடிக்கக்கூடாதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஏன்னா பாருங்கள், உட்காந்து மீன் பிடிச்சிட்டு இருக்காங்க எல்லோரும். ஓகே, ஒரு வழியாக நம்ம அந்த கோயிலுக்கு வந்தாச்சு. அந்த கோயில் வந்து இந்த தான் இருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கா கோயில். நல்லா அழகான மரத்து நிழலில் கீழே வந்து சூப்பரான ஒரு சிவன் கோயில். நல்லா குளு குளுன்னு சிவன் வந்து இங்கே உட்காந்துருக்காரு. வாங்க போய் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குளத்துல வந்து தாமரை பூ வந்து அதிகமாக பூத்துருக்குங்க சரவண பொய்கையில். அதாவது பின்னாடி கடைசியாக தெரியும், முன்னாடியே பார்த்தீங்கன்னா தெரியாது. இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தாமரை வந்து நிறையா பூத்துருக்கு. ஓகே, இப்போ நம்ம இந்த பக்கம் போக வேணாம், இப்படி சுற்றி மேலே ஏறி போவோம். ஏன்னா கொஞ்சம் வழுக்கிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து இங்கிட்ட ஏறி போய் அந்த கோயிலை வந்து வீடியோ எடுத்துகிட்டு வரலாம். ஓகே, இங்கே பார்த்தீங்கன்னா சவுத்தில் பூரா சிவசோன்னு எழுதி வச்சுருக்காங்க. இந்த மரம் பாருங்களேன், ரொம்ப பச்சை பசேர்னு அழகாக இருக்கு, சூப்பராக இருக்குங்க. ஓகே, ஒரு வழியாக கோயில்கிட்ட வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடமே சூப்பராக இருக்குங்க. ரொம்ப பசுமையான ஒரு இடமா இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா நல்ல இந்த மலைக்கு இடையில இப்படி ஒரு இடமா அப்படின்ற மாதிரி சுமையான ஒரு பிளேஸாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன கோயில் இருக்குங்க, கருப்புசாமி கோயில். அதுக்கு முன்னாடி ஒரு அக்னி குண்டம் இருக்குது. இங்கே எப்பயாச்சும் ஹோமம் வளர்க்குறதா இருந்தால் வளர்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படியே மேலே மேலே ஏறி போனோம்னா நம்ம சிவன் கோயில்கிட்ட போயிடலாம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு விநாயகர் சிலை இங்கே இருக்குங்க. இது வந்து ஃபுல்லாகவே வில்வ மரம்னு நினைக்கிறேன். நல்லா அழகாக இப்போ தான் அந்த வெயில் காலம் முடிஞ்சு பூ பூக்கும் இல்லையா, அதை தழைஞ்சிருக்கும்ல, அது மாதிரி பச்சை பசேன்னு இருக்குது. ஓகே, மேலே ஏறி போய் பார்ப்போம். ஓகே, இங்கே வந்து ஒரு விநாயகர் சிலை வந்து சூப்பராக இருக்குது.
விநாயகர் சிலை தாண்டி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு சின்ன குட்டி சிலை, விநாயகர் சிலை வந்து அந்த வாசலுக்கு முன்னாடியே இருக்குது. அதுவுமே பார்க்க குட்டியாக அழகாக சூப்பராக வச்சுருக்காங்க. அதுலேருந்து உள்ளே போனோம் அப்படின்னா சிவன் கோயிலுக்கு உள்ளே போயிடலாங்க.
ஒரு லைட் என்ன போடுங்க போடா அப்படி போடா.
இந்த கோயில் பார்த்திங்கன்னா அந்த பாறை வந்து நல்லா உள்ளே குடஞ்சி ஒரு உள்ளே ஆள் தங்குற மாதிரி இடம் செட் பண்ணியிருக்காங்க. உள்ளே பார்க்கவே ரொம்ப ஒரு பிரமிப்பாக இருக்குது. சூப்பராக இருக்குங்க இடம், தரமான இடமா இருக்குது. உங்களை பார்த்தாலே தெரியும். அந்த பாறை கடையில் ஒரு அழகாக குடஞ்சி இங்கே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஆள் படுக்கிற அளவுக்கு இடம் வசதியெல்லாம் சூப்பராக இருக்குது. அது போக உள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே முன்னாடி நாகர் சிலை, இந்த பக்கம் ஒரு சி ஒரு பீடம் ஒன்று இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா சிவலிங்கம், பார்வதி எல்லாம் எல்லாமே சேர்ந்த மாதிரி நிறைய சிலைகள் வந்து உள்ளே இருக்குது சன்னதியில். ஒரு சின்ன கோயிலாக இருந்தும் நம்ம மனசுக்கு நிறைவாக வந்து பார்த்துட்டு போகக்கூடிய ஒரு அழகான கோவிலாக இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்ததுக்கப்புறம் ஒரு செம்ம ஃபீலாக இருக்குங்க, நல்லா இருந்துச்சு. அந்த மரம், நிழ நிழல், அது போக அந்த இடம் அமைப்பு எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. சுற்றி இருக்க இடமும் அப்படி தான். அந்த மலைக்கு நடுவில் வந்து ஒரு கொ சின்ன குகை மாதிரி பார்க்க இருக்குது.
உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய சிலைகள் இருக்குது. மெயினாக சிவலிங்கம், சிவன் வந்து உள்ளே இருக்கார். அந்த இடமே கொஞ்சம் அற்புதமாக இருக்குது, சூப்பராக இருக்குங்க. பார்க்குறதுக்கே ஒரு சூப்பராக இருக்குது இடம். சின்ன மலையில் குடஞ்சி வந்து உள்ளே வந்து சிலைகளை வச்சுருக்காங்க. ரொம்பவே அழகான ஒரு இடமா இருக்குது. இங்கே ஆட்கள் தங்குற மாதிரி இடம் இருக்குது இந்த இடத்துல.
இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்க பாறை எல்லாமே சின்ன குகை மாதிரி குட்டி குட்டியாக இருக்குது. இங்கே அதிகமாக நாய்க்குட்டி தான் அதிகமாக படுத்து தூங்கிட்டு இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு ஒரு செம் செம்மையான பிளேஸுங்க. கண்டிப்பாக thiruparankundram வந்தீங்கன்னா இந்த கோயிலையும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள். இதோட பேர் வந்து நான் சொல்கிறேன் என்ன பேர் அப்படின்னு. இங்கே வந்து nakkeeran தவம் இருந்த கோயில் அது.
ஓகே, இந்த கோயில் வந்து பார்த்து முடிச்சாச்சு. இங்கே சரவணபை தெப்பத்துக்கு பின்னாடி அப்படியே அந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா nakkeeran வந்து இங்கே தவம் பண்ணாராம். இந்த குகைக்குள்ளே வந்து nakkeeran தவம் பண்ணியிருக்காரு. அதனால் வந்து இது nakkeeran தவாலயம் சொல்லி அழைக்கப்படுது. ஓகே, இந்த சிவன் கோயிலை வந்து பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த பாதையிலே வந்தோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப பேர் கொஞ்சம் அசிங்கம் பண்ணி வச்சுருக்காங்க நிறைய பேர். அதெல்லாம் கொஞ்சம் ஸ்மெல் ஓவர் அடிக்குது, கொஞ்சம் பார்த்து வரணும். மாஸ்க் இருந்தால் ஒரு மாஸ்க் போட்டு வாங்க. ஓகே, வியூ எப்படி இருக்குது? அப்படியே இந்த வழியாக போனோம்னா அந்த இடத்துல பார்த்து தெரியுதா?
அந்த பாதை வழியாக அப்படியே இந்த இந்த வழியாக கீழே போனோம் அப்படின்னா அந்த மரத்துக்கு கீழே தான் இந்த சிவன் கோயில் இருக்குது. இந்த சிவன் கோயில் எப்படி உருவாச்சு அப்படின்றத பார்த்தீங்கன்னா, nakkeeran வந்து தவ தவம் பண்ணியிருந்தா மலைக்குள்ளே குடஞ்சி அந்த இடத்துல வந்து நம்ம nakkeeran தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாராம். அந்த இடமே பார்த்திங்கன்னா nakkeeran தவாலயம் அப்படி தான் சொல்லுவாங்களாம். ஆனால் காலப்போக்கில் வந்து சிவன் சிவனை வச்சு வழிபட்டு அந்த இடம் வந்து அந்த இடம் வந்து சிவன் கோயிலாக மாறிடுச்சு. ஓகே, இப்போ வந்து நம்ம பார்த்து முடிச்சுட்டு போய் போயிட்டுருக்கோம். சரவண பொய்கைக்குள்ளே வந்து நம்ம இறங்கி போயிட்டுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, சரவண பொய்கையுமே சூப்பரான ஒரு பிளேஸு. இந்த மண்டபம் இருக்குது பார்த்தீங்கன்னா சின்ன மண்டபம், இது பேர் தான் மயில் மண்டபம். நடுவில் வந்து மயில் இருக்கும், அழகாக இருக்கும் பார்க்க. அந்த சன்னதி என்ன சின்ன சன்னதி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆறுமுகநாத சன்ன சன்னதி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே மரம் எல்லாமே பக்கத்துலேயே இருக்கும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா வில்வ மரம், அது கீழே வந்து பிள்ளையார் இருப்பாங்க. ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடுறவங்க, முருகன் கோயிலுக்கு மாலை போடுறவங்க எல்லாருமே இங்கே வந்து தான் போடுவாங்க. ஓகே, நம்ம வந்து எந்த வழின்னு சொல்லிட்டேன் உங்களுக்கு. நேராக திருப்பரங்குன்றம் கோயிலேருந்து மலை சுற்றுற பாதை, கிரிவல பாதையில் வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா சரவண பொய்கைக்குள்ளே வந்து ஒரு ரோடு வரும். அதுக்குள்ளே வந்தீங்கன்னா அந்த குளத்தை சுற்றி அந்த குளத்தை எண்டு வந்து அங்கே தான் இருக்குது ஸ்டார்டிங். அந்த மரத்துலேருந்து அப்படியே சுற்றி இங்கே வந்தீங்கன்னா ஒரே பாதை தாங்க. நடந்து போகலாம், டூ வீலர்லேயும் போகலாம். அப்படியே நேராக போனீங்கன்னா அந்த மரம் இருக்குது பார்த்தீங்களா, அங்கே தான் அந்த கோயில் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்த்துட்டு போங்க. அந்த இடம் வந்து சூப்பர் பிளேஸு, ரொம்பவே என்ஜாய் பண்ணக்கூடிய இடம். வந்து பார்த்துட்டு சிவன் அருள் பெற்றுட்டு போங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், நிறைய பேர்த்துக்கு தெரியட்டும். ஓகேவா, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.